Hello friends, welcome to Vedas view. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மிளகு கொடியில் காய்க்கும் பொழுது இப்படி தான் இருக்கும். எவ்வளோ அழகாக ஒவ்வொரு முத்துக்களையும் எடுத்து பக்கத்து பக்கத்தில் ஒட்டி வச்ச மாதிரி அவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. இதனுடைய பயன்களும் பார்த்திங்கன்னா ஏராளம், நமக்கு நிறைய சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கிற இந்த மிளகு இப்போ நம்ம டெய்லி யூஸ் பண்ணும் பொழுது ஒரிஜினல் மிளகு தானா அப்படின்ற சந்தேகம் வந்து ஒரு சில நேரங்களில் எனக்கு எழுந்தது உண்டு. அப்போது நம்ம அதில் ஏதாவது மிக்ஸ் பண்ணுறாங்களா என்னெல்லாம் நமக்கு தெரியாது. சரி, இந்த மாதிரி நமக்கு பச்சையாக மிளகு கிடச்சா நல்லாயிருக்குமே அப்படின்னு நிறைய முறை யோசிச்சிருக்கேன். ஈவன் நம்ம வந்து கொல்லிமலை, அதுக்கப்புறம் கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரிலாம் போகும்பொழுது பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து விற்பாங்க இது. ஸோ இந்த நம்ம இந்த சிட்டிக்குள்ளே வந்து கிடைக்கிறது கிடையாது. பட் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த இடத்துல கிடைக்கிது கொளத்தூரில் அப்படின்னு சொல்லி. அதனால் சரி போய் பார்த்தா அங்கே கிடச்சிது இருந்தது. அதனால் முதல்ல ஒரு 50 கிராம் வாங்கி ஸ்டோர் பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து அதை கரெக்டாக காய வச்சு பக்குவமாக நம்ம பயன்படுத்த முடிஞ்சது அப்படின்னா நம்ம வாங்கிட்டோன்னா ஒரிஜினல் மிளகு வாங்குற ஆள் நம்மளாக தான் இருப்போம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டேன். பட் நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. நான் இது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால அப்படி ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே. அதனால் வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கி வந்து ரெடி பண்ணுறேன். இது நான் ரெடி பண்ணது எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவாக ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் வந்து உங்களுக்கு இப்போது காட்ட போகிறேன் வீடியோவாக. முதல்ல இந்த மிளகு வந்து ஒரு சின்ன காம்பில் அங்கங்கே அங்கங்கே ஃபுல்லாக வந்து ஒன்று பக்கத்தில் ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி முத்துக்கள் மாதிரி இருக்கும். இப்போ இந்த மிளகு நம்ம பொதுவாக சாப்பாட்டில் சேர்த்துக்கும் பொழுது சளி தொல்லை வந்து நமக்கு பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான விஷயம். சளி பிடிச்சிருக்கா ஒரு சூப்பு செஞ்சு மிளகு தூவி சாப்பிடுங்க, கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சளி பிடிச்சிருக்கா ஒரு மிளகு ரசம் வச்சு சாப்பிடுங்க. சளி பிடிச்சிருக்கா திரிக்கடுகு சூரணம் வாங்கி சாப்பிடுங்க, தேனில் குழச்சி சாப்பிடுங்க, சுக்கு மிளகு திப்பிலி எல்லாமே இருக்குது அப்படின்னு இப்படியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டு இதெல்லாம் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் சமையல் அறையில் இருக்க மசாலா பொருட்களை வச்சே வந்து நாம் ஓரளவுக்கு பார்த்துக்க முடியும் இல்லையா? அதனால் இந்த மிளகோட பயன்கள் வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ பூச்சிக்கடி ஏதாவது பூராங்கடியோ இல்லை விஷக்கடி ஏதாவது பூச்சி கடிச்சிது அப்படின்னா ஒரு வெத்தலை எடுத்து அதில் ஒரு 10 மிளகை வச்சு மடித்து சுருட்டி வாயில் போட்டு மென்னுடுங்க. ஒரு பழமொழியே இருக்குல்ல, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் விருந்து உண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதாவது விஷத்தை முறிக்கிற சக்தி வந்து மிளகுக்கு இருக்குது, அதனால தான். சரி, இப்போ முதல்ல மிளகு வாங்கிட்டு அது மேலே இருக்க அந்த மிளகுங்களை மட்டும் எடுத்துங்க. நடுவில் வந்து காம்பு இருக்கும், அந்த காம்புலேருந்து மிளகு வந்து தனியாக எடுத்துடணும். எடுத்துட்டு இது வேக வைக்கிறதோ அவிக்கிறதோ எதுவுமே வேண்டாம். அப்படியே வந்து ஒரு துணியில் வெயிலில் உணர்த்திடுங்க. இப்போ நம்ம வீட்டில் வத்தல் போட்டோம்னு வச்சுக்கோங்க, எப்படி டெய்லி வெயிலில் வச்சு வச்சு எடுப்போம். ஊறுகாய் செஞ்சோன்னா வெயிலில் காய போட்டு எடுப்போம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப சிம்பிள். எல்லா மிளகையும் தனியாக உருவிட்டு தினமும் வெயிலில் வச்சு வச்சு எடுத்தேன் நான். முதல் நாளே வந்து கொஞ்சம் கலர் வந்து மங்கின மாதிரி இருந்தது. ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாளில் ஃபுல்லாக கருமிளகு மாதிரி நல்லா ஆயிடுச்சு. இது எப்படி ஃபுல்லாக காஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம தெரியணுன்னா, நீங்கள் இதுவில் கடையில் வாங்கினீங்கல்ல மிளகு, அந்த மிளகு எடுத்துக்கோங்க. அதை கையில் எடுத்து நல்லா இப்படி வந்து நிமிட்டி பாருங்கள். நிமிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கலகலகலன்னு சத்தம் வரும். தட்டில் போடுங்க, சத்தம் கட கட கடன்னு வருமா? நல்லா காய்ச்சலில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நாம் காய வச்சுருக்க மிளகு எடுத்துக்கோங்க. அதையும் அதே மாதிரி கையில் நிமிட்டி பாருங்கள், அதே மாதிரி சத்தம் வரணும். தட்டில் போடுங்க, அதே மாதிரி சத்தம் வரணும். அதாவது நல்லா காய்ச்சலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது சரியாக காயாமல் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபங்கஸ் வரும். அதுக்காக தான் இதை வந்து சொல்கிறேன் நான். நல்லா வந்து இது வந்து வெயிலில் காய வச்சுட்டு நல்லா காஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் மிளகு இந்த மாதிரி நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். வெயில் நமக்கு வந்து நல்லாவே வருது. ஸோ வெயில் வர நேரத்தில் இந்த மாதிரி காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பனிக்காலம் அப்படின்றதுனால இந்த நேரத்தில் நிறைய மிளகு கிடைக்கும். ஸோ அதனால் அது கிடச்சதுன்னா வாங்கிடுங்க, விடாதீங்க. அதை தான், அதுக்காக தான் இதை சொல்கிறேன் நான். ஒரிஜினல் மிளகு இல்லையா, இது கிடைக்கிறது கஷ்டம் நமக்கு. அதே மாதிரி மலை பிரதேசங்கள் போனீங்க அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.